அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். அதன்படி ஆனி 1ஆம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேச ராசியில் செவ்வாய் பகவானும் ரிஷப ராசியில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சரிக்கின்றனர். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். அதேபோல் ஜூன் 26ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை 7ஆம் தேதி ஆனி 23ஆம் தேதி சுக்கிர பகவான் mithunam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்கள் ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். எந்த விஷயத்தையும் நிதானமாக கையாளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பொருளாதார நிலை தேவைக்கேற்ப உயரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் மனோபலம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளால் மனக்கசப்பு இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். உங்கள் தாயாரின் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்படும் மற்றும் உறவுகளால் ஆதாயம் உண்டு. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் ஆதாயம் உண்டாகும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. புதிய சொத்து வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். தந்தை உடல் நலனில் கவனம் தேவை. வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் சாதகமாக அமையும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். உயர் அதிகாரிகளின் மற்றும் சக ஊழியர்கள் சாதகமாக மாறுவார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தேடி வரும். திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் அமையும். உங்கள் ராசிக்கு ராகு பகவான் 2ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களுடன் உறவு சுகமாக காணப்படும். சிலருக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பெண்களால் ஆதாயம் உண்டாகும். அக்கம் பக்கத்தில் நடைபெறும் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள்.
குடும்பம் தொடர்பான முடிவு எடுப்பதில் பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளால் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உண்டாகும். தந்தையின் ஆலோசனையை பயனுள்ளதாக இருப்பதுடன் முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டுவதாக அமையும். ஆனால் அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு வேறு வேலைக்கு மாற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமை அவசியம். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு மாதத்தின் தொடக்கத்தில் 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் பணியாளர்கள் உற்சாகமாக பணிகளில் ஈடுபட்டு மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பது தாமதமாகும். சக ஊழியர்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். அதிகாரிகளின் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளும் அரசு வகையில் அனுகூலமற்ற போக்கும் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் கனிவான அணுகுமுறையை அவசியம் கையாளுங்கள். பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். 8ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தோழிகள் ஆதரவாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கணவன் மற்றும் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறலாம். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலன் பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் புதன் பகவான் ஆனி மாதம் 12ஆம் தேதி 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் குடும்ப விவகாரங்களில் முடிவு எடுக்கும்போது பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையையும் கேட்டு செயல்படுவது நல்லது. சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் வெகுவாக உயரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் நன்மைகள் உண்டாகும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். யாரையும் எளிதாக நம்பி ஏமாற வேண்டாம். எந்த விஷயத்தையும் நிதானமாக கையாளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். எதிரிகளால் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உற்றார் உறவினர்களால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். பொருளாதார நிலை ஏறுமுகமாக இருந்து வரும். நீங்கள் எதிர்பாராத வகையில் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். பிரியமானவர்களால் ஒரு சில உபத்திரங்களை சந்திக்க நேரிடும். முன்பின் தெரியாத நபர்களால் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தில் பிறரை நம்பி பெரிய தொகைகளை கடனாக கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். பணம் வந்தாலும் செலவுகளும் காத்து கொண்டே இருக்கும். பழைய வீட்டை சீரமைக்க வேண்டி வரும். வாகன பராமரிப்பு செலவு கூடும். குடும்பத்தினருடன் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வரும் பாக்கியம் கிட்டும். தேக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஓயாத அலைச்சல் காரணமாக உடல் அசதியும் சோர்வும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும்.
உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். பூர்வீக சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மாதத்தின் இறுதியில் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுன ராசிக்கு சஞ்சரிப்பதால் சகோதரர்கள் வகையில் ஏதாவது மனத்தாங்கல் ஏற்பட்டு மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இழுபறியான நிலை காணப்படும். மன தெம்பும் மகிழ்ச்சியும் தரும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. வீண் மனக்கவலை நீங்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதமாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சலும் வேலைப்பளுவும் சந்திக்க நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. செலவுகள் இந்த மாதம் அதிகரிக்கும். வீண் கவலை உண்டாகும். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாததால் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்றாக உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்கள் பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அவிட்டம் 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் முயற்சிக்கேற்ற பலன்களை வழங்கும் மாதமாக இருக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் தைரியத்தில் குறைபாடு, வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, நட்புகளுக்குள் சங்கடம், தொழிலில் முன்னேற்றமில்லா நிலை என்ற சங்கடங்களை நீங்கள் சந்தித்து வரும் நிலையில் 4ஆம் இடத்தில் குரு பகவான் உங்களின் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் முன்னேற்றம் அடையும், வருமானம் அதிகரிக்கும், வேலை தேடி வந்தவர்களின் முயற்சி நிறைவேறும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தடைப்பட்ட செயல்கள் நடந்தேறும். அரசியல்வாதிகள் இக்காலத்தில் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனம் அவசியம். வரவு செலவுகளில் எச்சரிக்கை வேண்டும். பெண்களின் விருப்பம் நிறைவேறும். மாணவர்கள் மேற்கல்வி முயற்சியில் கவனம் செலுத்துவது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில், வியாபாரம் என எல்லாவற்றிலும் இழுபறி இருக்கும். முதலீடுகள் தேக்கமடையும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். உடல் பாதிப்பு வந்து நீங்கும். மறைந்த செல்வாக்கு மீண்டும் உயரும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். வருமானம் உயரும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 4இல் இருப்பதால் முயற்சிகள் வெற்றியாகும். நெருக்கடிகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண்கள் நிதானமாக செயல்படுவது அவசியம்.
உடல்நிலையிலும் கவனம் செலுத்துங்கள். மாதத்தின் பிற்பகுதி யோகமாக இருக்கும். பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் 4இல் சஞ்சரித்து ராசிக்கு அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களை பார்ப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகும். தொழிலில் தடைகள் நீங்கும். உடல் பாதிப்புகள் குறையும். விரயங்கள் கட்டுப்படும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 4இல் ஆட்சி பெறுவதால் முயற்சியாவும் வெற்றியாகும். உழைப்பின் மீது அக்கறை உண்டாகும். பொருளாதாரம் உயரும். அதே நேரத்தில் ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான், வாக்குஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. வியாபாரம் தொழிலில் இக்காலத்தில் கவனம் செலுத்துவதால் லாபம் கூடும். உத்தியோகம் வேலைகளில் விழிப்புணர்வு அவசியம். பெண்கள் நிதானமாக செயல்படுவதால் நன்மை உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகள் இல்லாமல் போகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டால் வாழ்வு வளமாகும். சங்கடங்கள் நீங்கும். தடை அனைத்தும் விலகும். நன்றி, வணக்கம்.